ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகுது. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நிச்சயமான பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்கள மாப்பிள்ளை சார் கட்டி பிடிச்சிட்டாரு அப்படின்றதுக்காக அந்த மாப்பிள்ளை கிட்ட 13 லட்சம் ரூபா ஃபைன் அடிச்சிருக்காங்க இந்த பொண்ணு. ஸோ இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனால தாங்க நடந்திருக்கு. சீனால ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்தோடனே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க இருந்த ஏரியாலேயே ஒரு புரோக்கர் இருந்திருக்காரு. ஸோ அந்த புரோக்கர் கிட்ட இவங்க அவங்களோட ஆசையை வந்து சொல்லியிருக்காங்க. அதே ஏரியால இருந்த ஒரு பையனை பேசி முடிச்சிருக்காரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கா அண்ட் இந்தியா இந்த ரெண்டு நாட்டிலையும் பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணுங்க வரதட்சணை கொடுப்பாங்க. ஆனா சீனால இதே கொஞ்சம் மாறி நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா பையன் வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு காசு கொடுக்கணுமா. ஸோ நிச்சயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பையன் வீட்டால இலங்கை ரூபா மதிப்புப்படி 84 லட்சம் ரூபா அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் அந்த பொண்ணு வந்து ஆசையா வாங்கி வச்சிருந்திருக்காங்க. அதோட இந்த நிச்சயதார்த்தம் வந்து இந்த ஜனவரி மாதம் தாங்க நடந்திருக்கு. இப்படி நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாணத்தை இந்த டிசம்பர், அதாவது இன்னும் 2 மாசத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுக்குள்ளதான் அந்த பொண்ணோட மனசு வந்து மாறிடுச்சான். அந்த பொண்ணு கல்யாணத்தை நிறுத்த சொல்லி ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேசி வச்ச அந்த மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, அவரு ரொம்பவே குறைவா சம்பாதிக்கிறாரு, என்னால அவரை கல்யாணம் பண்ணி வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி பல ரீசனை சொல்லி கல்யாணத்தை ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்பவும் கெஞ்சி பார்த்துருக்காங்க. இல்லம்மா எல்லாமே சரியாகிடும், கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப சம்பாதிப்பேன் அப்படின்னும் அந்த மாப்பிள்ளை வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பொண்ணு கேட்கவே இல்லையாங்க. ஒரு கட்டத்துல சரி ஓகே கல்யாணமே வேணாம், இந்த நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நாங்க வந்து 84 லட்சம் தந்தோம்ல அதை வந்து திருப்பி தந்துடு, இந்த கல்யாணத்தை நிறுத்திக்கலாம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டால ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போதான் அந்த பொண்ணு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நீங்க தந்த காசை அப்படியே தந்துடுறேன், ஆனா இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு போட்டோ ஷூட் ஒன்று பண்ணோம்ல, அதுல மாப்பிள்ளை வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாரு. ஸோ அதனால அந்த கட்டி பிடிச்சாரு இல்லையா, அதுக்கு சின்ன ஃபைனா ஜஸ்ட் 13 லட்சத்தை கழிச்சுக்கிறேன், கழிச்சிட்டு மிச்ச அமௌண்ட்டை உங்களுக்கு தாரேன் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கல்யாணமே வேணாம் அப்படின்னு இந்த பொண்ணு அந்த மாப்பிள்ளை தலையில ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டிருக்கா. இதுல கட்டி பிடிச்சதுக்கு 13 லட்சத்தை வேற கழிச்சிட்டு தான் தருவா அப்படின்னு ரெண்டாவது குண்டையும் தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளை ஒரே போடா போட்டாரா, நீயும் வேணாம் உன் கல்யாணமும் வேணாம், ஆனால் எனக்கு அந்த 13 லட்சத்தோட நான் கொடுத்த 84 லட்சம், அதாவது டோட்டலாக நான் 84 லட்சம் கொடுத்துருக்கேன், அந்த 84 லட்சமும் எனக்கு வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்று அந்த 84 லட்சத்தை வாங்கியிருக்காரு. இதுதான் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குங்க. கட்டி பிடிச்சதுக்கு 13 லட்சமா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே அருண், கேமராமேன் லிஷியரனுடன். நன்றி, வணக்கம்.